ஸோ இன்னைக்கு நம்ம திருக்குறள் பற்றி பார்க்க போகிறோங்க. என்னப்பா திருக்குறள் தான் நமக்கு தெரியுமே என்று பலர் நினைப்பாங்க. ஆனால் இது வந்து அதில் இருக்கக்கூடிய இன்னும் டீப்பான விஷயங்கள் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு தொன்மையான தமிழ் மொழி அற இலக்கியம்னா இந்த திருக்குறள் சொல்லாங்க. சங்க இலக்கிய வகைப்பாட்டில் பதினெண் கீழ் கணக்கு எனப்படும் பதினெட்டு நூல்களுடைய திரட்டில் இருக்கக்கூடிய முக்கிய ஒரு ஒரு நூல் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது செய்யுள்கள் இதில் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே அட்லீஸ்ட் அம்மா ஜூஸ் தெரியுதோ இல்லையோ, அல் குரான்ல ஒரு பத்து திருக்குறளாச்சும் மனப்பாடமா தெரியுங்க நிறைய பேருக்கு. காரணம், ஸ்கூல்ல வந்து அதிகமாக வந்து இதை மனனம் செய்ய வைப்பாங்க, ப்ரைஸ்லாம் கொடுப்பாங்க, காம்படிஷன்லாம் வச்சு. அதனால நிறைய பேருக்கு வந்து குறள் சட சட சடன்னு ஒரு எடுத்து விட்ட உடனே. ஸோ இதுல இருந்து நல்ல ஒரு நூல் தான், நிறைய செயல்கள் இருக்கு, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்று தொகுப்புகளையும் கொண்டது இது. இது வந்து அடிப்படையில ஒரு வாழ்வு வாழ்வியல் நூல் என்று சொல்லலாம். அகவாழ்வும் சரி புற வாழ்வும் சரி நலமோடு வாழ்வதற்கு தேவையான நிறைய அடிப்படைகள் இதுல இருக்கு. அதே நேரத்துல இதுல இருக்கக்கூடிய சில பிழைகளும் இருக்கு. அதுதான் நம்ம பார்க்க போறோம் இப்போ. இதை இயற்றியவர் திருவள்ளுவர் என்று சொல்லுவாங்க. இன்றைய காலத்திலிருந்து ஒரு ஐந்தாம் நூற்றாண்டு வரை, முன்னூறு முதல் ஐந்தாம் நூற்றாண்டு வரை என்று பல பேர் சொல்லுவாங்க இந்த நூலுடைய காலம். ஒரு கடை சங்க காலத்திற்கு பிறகு இயற்றப்பட்ட ஒரு நூல் என்று சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலே அந்த அதுல நலவுகளும் இருக்கும், சில தீமையான விஷயங்களும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நலவுகள் பற்றி நம்ம பேச தேவையில்லைங்க, ஏன்னா பலருக்கும் தெரியும். அதில் இருக்கக்கூடிய சில சில பிழைகளை நம்ம பார்க்க போறோம். ஒரு பேரலல் அனாலிசிஸ், பகுப்பாய்வு என்று சொல்றாங்க. ஸோ திருவள்ளுவர் என்பவர் ஒரு மனிதர், ஒரு மனிதர் எழுதிய நூல் இது முதலாவதாக. ஸோ ஒரு மனிதர் எழுதிய நூல் என்பதால மறுமை சம்பந்தமாக, இறையியல் சம்பந்தமாக, அநேக வழிகாட்டுதல் சம்பந்தமாக மிக குறைவாகவே இதுல வந்து கைடன்ஸ் வந்து காணப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ மனித அறிவின் அடிப்படையில சில விஷயங்களை, நலவான விஷயங்களை ஒருத்தரால சொல்ல முடியும். ஆனா உலகத்தில் உள்ள அனைத்து நலவுகளையும் ஒருத்தவங்க சொல்லணும்னா அது நிச்சயமாக இறைவனுடைய தூதராக மட்டும்தான் இருக்க முடியும் இல்லைங்களா? அவங்களால தான் எல்லா நலவுகளையும் நமக்கு சுட்டி காட்ட முடியும், எல்லா தீமைகளை விட்டும் நம்மை தடுக்க முடியும். ஏனென்றால் இறை வழிகாட்டல் என்பது வந்து மனித அனுபவத்தால நம்மளால பெற முடியாது. ஸோ அறம் சம்பந்தமா திருக்குறள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மனித நேயம், சமூக நெறி, அதுதான் அறம் என்று வரையறுக்கிறாங்க. ஆஹ் இந்த இடத்துல இறையியல் கடமைகள் புறக்கணிக்கப்படுது நம்ம பார்க்கலாம். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றேன்னா, அறம் சம்பந்தமா சொல்லும்போது ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி எழுபத்தி ஏழாவது வசனத்துல அறம் என்பது வந்து கிழக்குக்கும் மேற்குக்கும் முகத்தை திருப்புவது மட்டுமல்ல, அதாவது தொழுவது இது மட்டுமல்ல, நோன்பு வைப்பது இது மட்டும் இல்ல, மாறாக வறுமையில் இருப்பவருக்கு உதவுவது, ஆஹ் இறைவனை வந்து முழுமையாக நம்புவது, ஏழைகளுக்கு உதவுவது, பிச்சைக்காரர்களுக்கு உதவுவது, அடிமைகளை விடுவிப்பது, இது எல்லாத்தையும் அறம் என்ற விஷயத்துக்குள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு வர்றாங்க. லைசல் பிர்ர அன் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப் என்று ஆரம்பிக்குது நீண்ட ஒரு ஆயத்து. வலாக்கினல் பிர்ர மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் வல் மலாயிகதி வல் கிதாபி வன் நபியீன வாத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகின் வப்ன சபீல் என்று அல்லாஹ் சொல்றான். வஸ்ஸாயிலீன வஃபிர் ரிகாபி வகாம ஸலாத வஆத்த ஸகாத வல் மூஃபூன பிஅஹ்திஹிம் இதா ஆஹது வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாஇ வத்தர்ராஇ வஹீனல் பஅஸ் உலாயிக அல்லதீன ஸதகு வ உலாயிக ஹுமுல் முத்தகூன் என்று சொல்றான். ஆனால் திருக்குறள் வந்து சமூக நெறி, சமூக ஒழுக்கத்தை மட்டும்தான் பேசுது. ஆனால் அல் குர்ஆன் வந்து மனிதன் மற்றும் இறையியல் இரண்டையும் வந்து இணைத்து முழுமையான அறம் என்பதற்கு நல்ல வரைவிலக்கணம் தருது. அது தௌஹீதை பற்றி தெளிவான ஒரு விளக்கம் அதுல இல்லை. மேலும் மறுமை குறித்த எந்த தெளிவும் அதுல இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நூத்தி பத்தாவது குறள், அன்புடைமை உண்டானது எல்லா உறவுகளுக்கும் அன்போடு நடப்பது நல்லது என்று. ஆஹ் உதாரணமாக ஸோ இந்த திருக்குறள் வந்து திருமணம், உறவு, பண்பாட்டு இது சம்பந்தமான வழிகாட்டுதல் சொல்லுது. ஸோ தெளிவான வழிகாட்டுதல் இதுல இல்லை, தெளிவான சட்டங்கள் இல்லை. மேம்போக்காக அன்பை மட்டுமே சார்ந்து சொல்லப்படக்கூடிய விஷயமாக இருக்கு. ஆனால் அல் குர்ஆன் வந்து திருமண சட்டம், குடும்ப சட்டம், வாரிசு சட்டங்களை தெள்ள தெளிவாக கொடுத்து டீட்டெயிலாக சொல்லுது. ஏனென்றால் மனித சிந்தனையால முழு சட்டத்தை வழங்க முடியாது ஒருபோதும். ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸ் கொடுக்க முடியுமே தவிர முழுமையான சட்டங்களே வந்து கொடுக்க முடியாது. ஆனால் அல் குர்ஆன் முழுமையான வழிகாட்டலை தருகிறது. ஸோ இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இதனுடைய மூல ஆதாரம் வந்து மனிதனுடைய எழுத்து. ஆனால் வந்து அல் குர்ஆன் இறை வெளிப்பாடு, எல்லாத்தையும் பற்றியும் டீட்டெயில்டாக இருக்கு வழிகாட்டுதல். ஸோ அறம் என்று பேசப்படுவது சமூக ஒழுக்கம் மட்டுமே பேசப்படுது. ஆனால் அல் குர்ஆன் வந்து இறைவியல் சம்பந்தமான கடமைகள், சமூக ஒழுக்கம் எல்லாத்தையுமே சொல்லி காட்டுது. இறை கொள்கை வந்து ரொம்ப பொதுவாக ஜென்ரலாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதுல தௌஹீத் வந்து முழுமையாக இறை கொள்கை வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. மறுமை சம்பந்தமா கொஞ்சம் கொஞ்சம் குறிப்புகள் தான் இருக்கு. ஆனால் குர்ஆன்ல மறுமை சம்பந்தமாக டீட்டெயில்டான வழிகாட்டுதல் இருக்கு. ஸோ தமிழ் மொழியில மட்டும் இருக்கிறதான மினிமல் ஆடியன்ஸ் தான் அதனால பயன்பெற முடியும். ஆனால் குர்ஆன் வந்து எந்த மொழியிலையும் மொழிபெயர்க்கப்பட முடியும், தர்ஜுமா செய்ய முடியும், முழு உலகத்துக்கும் கைடன்ஸாக இது இருக்கு. ஸோ மனித ஞானம் என்பது உயர்ந்த தரத்துல இருந்தாலும் இறைவனுடைய வஹி, இறைவனுடைய செய்தி வழிகாட்டுதல் இல்லாமல் முழுமையான ஒரு நல்ல வாழ்வை நம்மளால அடைய முடியாது. ஸோ இதுல இருக்க திருக்குறள்ல இருக்கக்கூடிய எழுத்து பிழைகள் மற்றும் உரை மாற்றங்களை பத்தி பார்க்க போறோங்க. பல பதிப்புகள்ல மூலக்குறள்கள்ல எழுத்து பிழை இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பாக சங்ககால தமிழ் ஒலியியல் வேறுபாடுகளின் காரணமாக கூட இது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு இல்லைங்களா? சில பத பதிப்புல வந்து ஆதி பகவான் என குறிப்பது தவிர ஆதி பகவான் என தவறாக மாற்றப்பட்டிருக்கு.
சில இடங்களில் வேர்டிங்ஸ் மாறும்போது அதனோட மீனிங்ஸும் மாறும். ஆனால் அல் குரான்ல ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த குரான்லையும் இப்ப இருக்கக்கூடிய குரானையும் ஒருத்தர் எடுத்து பார்த்தாருன்னா அச்சுசல் அச்சு பிசுறாம அப்படியே அழகா அதே மாதிரி இருக்கும், எழுத்து பிழை எதுவுமே இருக்காது. மேலும் தமிழ் மொழியுடைய தற்போதைய பதிப்புகள்ல சில குறள்களுடைய பொருள் மாற்றங்கள் தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நன்றென்பது மறப்பறி மறப்பரிது என்று வரும், அன்பு செய்பவரை மறக்கக்கூடாது என்று. சில அர்த்தங்களில் நன்றென்பது மறந்து போகும் என்று வரும் என்று மாற்றப்பட்டு எதிர்மறை அர்த்தம் கொடுக்கப்பட்டது. ஸோ இது எல்லாமே அறிவியல் முறை பிழைகள் என்று சொல்லலாம். இன்னும் சில இடங்கள்ல பொருத்தமற்ற தொகுப்புகள் இருக்கு. பல பதிப்புகள்ல வந்து குறள்களை ஒரே பொருள் சார்ந்த தொகுக்கு தொகுப்பா சேர்க்கும் போது சங்க கோட்பாடுகளை பின்பற்றாம தொகுப்புடைய அறிவியல் ஒழுங்கு வந்து மீறப்பட்டிருக்கும் அந்த இடத்துல. ஸோ சில இடங்கள்ல வெற்றிட குறைகள் இருக்கும் இல்லைங்களா, இடைவேளை இருக்கும். ஸோ இது வந்து குறளுடைய சங்க கலாச்சார அழகு உடைந்து விடும் இப்படி இருக்கிறதுனால. ஸோ ஆங்கிலம், இந்தி, மலையாளம், தமிழ் திருத்தங்கள் அனைத்துலையும் சில மொழிபெயர்ப்புகள் வந்து குறளுடைய மூல கருத்து தவறாக கொடுத்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குறள் பார்க்கலாம். அறிவு மறந்தார் என்பது வந்து அறிவும் என்று சில பதிப்புகள்ல வருது. த இக்னாரண்ட் லூஸ் நாலேஜ் என்று சொல்லுவாங்க. ஸோ பொதுவான பொருள் வந்து இங்கே தவறாக காட்டப்படுது. இது வந்து மொழிபெயர்ப்பு பிழை. தற்போதைய தொகுப்புல காணப்படக்கூடிய கோட்பாட்டு பிழைகள் பார்த்தீங்கன்னா, முதலாவது வந்து ஆஹ் இதை வந்து ஒரு தொடர் சங்கிலி இல்லை. திருக்குறள்ல வந்து அறிவிச்சிருப்பாங்களோ ஒவ்வொருத்தவங்களும், அந்த தொடர் சங்கிலி நம்ம பார்க்க முடியாது. ஸோ தொடர் சங்கிலி பார்க்க முடியாததால் வந்து அது முழுமையாக இன்றைய வரை பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கும் என்பதை நம்மளால ஊர்ஜிதம் செய்ய முடியாது. ஸோ இதில் வந்து ஆதி பகவான் என்று பொதுவாக சொல்லப்பட்டு விட்டது. அந்த ஆதி பகவான் யார் என்ற சரியான குறிப்பு அதுல இல்லை. அந்த ஆதி பகவான் உண்மையான இறைவனுடைய துல்லியமாக பெயர் குறிப்பிடப்படலை. ஸோ இது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி ஏழாவது குறள் பார்த்தீங்கன்னா, கோலில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இருபத்தி ஏழாவது, அதாவது எட்டு மடங்கு நற்பண்புகளை கொண்டவருடைய பாதங்களுக்கு வணங்காத தலை அதன் பொருளை உணர முடியாத ஒரு புலன் உறுப்பு என்றார். அதாவது பார்க்க முடியாத கண் போல பயனற்றது என்று சொல்றார். ஸோ எட்டு தெய்வீக பண்புகளை கொண்ட இறைவன், முனிவர்கள், ஆஹ் முன்னோர்கள், ஆஹ் சித்தர்கள், இது போன்ற விஷயங்கள் அவங்கள பத்தி குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது உயர்ந்த ஆன்மீக, தார்மீக மற்றும் தன்னலமற்ற நிலையை அடைந்த மனிதர்களை வணங்குவதே உயர்ந்த ஞானம் என்று இந்த குறள் சொல்லுது. ஸோ அத்தகைய மகத்துவத்திற்கு தலை வணங்காத தலை என்பது வந்து பார்வை இல்லாத கண்ணை போல பயனற்றது என்று சொல்றார். ஸோ மனிதர்கள் மனிதர்களை நல்ல மனிதர்களை வரம்பு மீறி புகழ்வது, அவர்களுக்கு வந்து ஆஹ் வழிபாடு செய்வது, அவங்களிடம் போய் சில விஷயங்களை கேட்பது, துவா கேட்பது, அவங்களை அளவு கடந்து கண்ணியப்படுத்துவது வந்து இஸ்லாத்துல ஷிர்க்குக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வழி என்று வந்து நம்ம அல் குரான்லே சொன்னாலையும் பார்க்கலாம்.
அது நபியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நபிகளார என்ன சொல்றாரு, வரம்பு மீறி என்னை புகழ வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று, இருநூத்தி முப்பத்தி ஆறாவது குறள். அதாவது செல்வம் பெரிது புகழ் பெரிது, அதாவது செல்வத்தை விட புகழ் சிறந்தது என்ற கருத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு குறள் தான் திருக்குறள் தான் இது. ஒருவர் உலகத்துல புகழ் பிறந்தார்னா புகழோடு பிறக்கணும், அத்தகைய புகழை பெற இயலாதவர் பிறக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மனிதர்கள் பாராட்டுக்காக மட்டுமே செயல் செய்வது இஸ்லாத்துல வந்து அது ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் கிடையாதுங்க. இஸ்லாம் அதை மறுக்குது. மனுஷனுக்கு செல்வம் இருக்கோ இல்லையோ அவன் அல்லாஹ்வுடைய சிறந்த அடியானாக இருப்பதுதான் முக்கியமான சிறந்த ஒரு விஷயம். ஸோ இறைவனுக்கு முன்னாடி உயர்வு வந்து செல்வமோ புகழால் அல்ல, மாறாக அவர் வந்து அல்லாஹ்வுக்கு நல்ல அடியாரா இருக்காரா அதுலதான் இருக்குது. தக்வாவோடு வாழ்வது, இறைச்சத்தோடு அதுலதான் இருக்குது. இறைவனுடைய திருப்தி பெறுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமே தவிர இந்த செல்வம் ஆஹ் மற்றும் இது போன்ற விஷயங்கள்லாம் அதற்கான கருவிகள் தான். ஸோ உண்மையான உயர்வு இறைவனுடைய திருப்தியில தான் இருக்கே தவிர புகழோ செல்வத்திலோ அல்ல. இறைவன் நம்மனை பா இறைவன் நம்மளை பாராட்டுறானா இறை இது மலக்குமார்கள் மத்தியில தேவ தூதர்கள் மத்தியில அதுதான் முக்கியமே தவிர பிறருடைய பாராட்டு இஸ்லாத்துல முக்கியமே கிடையாது. அடுத்து அறுநூத்தி பத்தொன்பதாவது குறள், தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று. அதாவது என்ன சொல்ல வருதுன்னா இந்த குறள் வந்து தெய்வம் உதவலைனா கூட ஒருத்தவனுக்கு ஒருவன் தன் முயற்சியால் உழைத்து உடலை வருத்தி வேலை செஞ்சா அதற்கான வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லி சொல்லுது இந்த குறள். ஸோ முயற்சி மற்றும் உழைப்பு தான் வெற்றிக்கான அப்சல்யூட் காரணம் என்று இந்த குறள்ல சொல்லப்படுது. கடவி கடவுளுடைய உதவி ஒருத்தவருக்கு இல்லைனாலும். ஆனால் அல் குர்ஆன் என்ன சொல்லுது, இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் என்னதான் நீ முயற்சி செஞ்சாலும் உழைப்பு செஞ்சாலும் உனக்கு வெற்றி கிடையாது. இறைவனோட நாட்டம் இருந்தால் தான் உன்னால வெற்றி பெற முடியும். என்னதான் மனுஷன் உழுந்து உழுந்து முயற்சி செஞ்சாலும் வெற்றி அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது. அல்லாஹ் தான் நிர்ணயம் செய்யணும் அதை. நம்ம இந்த வாழ்க்கையில வெற்றி, பாதுகாப்பு, பலன் எல்லாமே அல்லாஹ்வின் கையில் தான் உள்ளது. முயற்சி செய்யணும், தவறு கிடையாது. ஆனால் தவக்குல் என்பது அல்லாஹ்வின் மீது தான் வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் என்னதான் முயற்சி செஞ்சாலும் சரி நம்மளால வெற்றியை ஒருபோதும் அடைய முடியாது. ஸோ இது போன்ற இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. வேறு ஒரு தொடர்ல அதை நாம் பார்ப்போம்.